சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய 12 விமானங்கள் முன்னறிவிப்பு இல்லாமல் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிர்வாக காரணங்களுக்காக ரத்து செய்யப்பட்டதாக அந்த விமான நிறுவனங்கள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றன. முன்னறிவிப்பின்றி விமான சேவைகள் திடீரென ரத்து செய்யப்பட்ட காரணத்தால் சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் அவதியடைந்திருக்கிறார்கள். சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய 12 விமானங்கள் முன்னறிவிப்பின்றி ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். டெல்லி, ஷீரடி, ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்லக்கூடிய விமானங்கள் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் நிறுத்தப்பட்டிருக்கிறது. நிர்வாக காரணங்களுக்காக இந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அந்தந்த விமான நிறுவனங்கள் அறிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ஜெய்சங்கர். விவரங்கள்.
சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து டெல்லி, சீரடி, ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு இயக்கப்படும் 12 விமான சேவைகள் ஒரே நாளில் ரத்து செய்யப்பட்டதால் விமான பயணிகள் வந்து கடும் அவதி உள்ளார்கள். அது சென்னையிலிருந்து டெல்லிக்கு இயக்கப்படும் 4 விமான சேவைகள், அது அந்த நிறுவனம் வந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானமும், அதே போல வந்து சீரடிக்கு செல்லும் ஒரு விமானம், அது 2 சேவைகள் போயிட்டு வர்றது என 2 சேவைகள் சேர்த்து ஸ்பைஸ்ஜெட் விமானமும், அதே போல் ஹைதராபாத்துக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் செல்வது வருவது என 2 சேவைகள், மொத்தம் வந்து இதே போல வந்து 12 விமான சேவைகள் ஒரே நேரத்தில் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் வந்து அந்த விமான பயணிகள் வந்து சென்னையில் வந்து கடும் அவதியுற்று வருகிறார்கள். மேலும் அவர்கள் ஏன் திடீரென ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என அந்த அதிகாரிகளிடம் வந்து கேட்டு அதுக்கான வாக்குவாதமும் நடைபெறுவதாக தகவல் வெளியாகி.
தகவல்களுக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.